வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு பாவத்துக்கு ஒரு பரிகாரம். இந்த கதையை எழுதியவர் JV நாதன் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1980. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். அலட்சியமாக 10 ரூபாய் நோட்டை சரளா நீட்டிய போது, 30 பைசாவாக இருந்தால் கொடுமா, இல்லாட்டி இறங்கிடு என்று கராராக சொன்னான் கண்டக்டர். அவன் எழுப்பிய விசில் ஒலியில் பஸ்ஸின் வேகம் குறையலாயிற்று. சரளா தன் அடிவயிற்றில் ஒருவித கலக்கம் தோன்றி நொடியில் உடல் முழுவதும் பரவுவதாக உணர்ந்தாள். இத்தனை பேர் பார்க்கும்போது பஸ்ஸில் இருந்து இறங்குவது எத்தனை அவமானம் என்னும் உணர்வு அவளை பெய்தெடுத்த நேரத்தில் ஒரு இனிய குரல் உதவிக்கு வந்தது. If you don't mind, உங்களுக்கும் சேர்த்து நான் டிக்கெட் வாங்கிவிடட்டுமா? முறுவலித்தபடியே சில்லறையை நீட்டினாள் ஒருத்தி. கண்டக்டரின் மறு விசில் ஒலியில் பஸ் வேகமெடுத்து ஓடத் தொடங்கியது. அப்பாடா! சரளாவுக்கு அந்த நொடியில் ஒரு பெருமூச்சு, ஆஸ்வாசம். உதவிக்கரம் நீட்டிய பெண்ணை பார்த்தபோது அதிர்ந்து நின்றாள். மாயா அல்லவா இவள்? மாயா எளிமையான உடையிலும் பளிரென்று காட்சியளித்தாள். களங்கமில்லாத சிரிப்பு மேலும் அவளுக்கு அழகூட்டியது. ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா மிஸ் சரளா? வழக்கமாக வேறு பஸ்ஸில் செல்வேன். இன்று நான் சற்று தாமதமாக கிளம்பியதில் இந்த பஸ். அதுவும் நல்லதாயிற்று, உங்களை சந்திக்க முடிந்ததே. நீங்க எந்த ஆபீஸில் இருக்கீங்க? மாயா சரளாவை பார்த்து மெல்ல சிரித்துவிட்டு, நான் இப்போது ஒரு நர்சரி பள்ளியில் டீச்சர். நாம் 5 மாதங்களுக்கு முன்பு சந்தித்தோமே, அதற்கப்புறம் எனக்கு எங்கிருந்தும் இன்டர்வியூ வரவில்லை என்றாள். நர்சரி பள்ளியிலா? சம்பளம் என்ன கொடுக்கிறார்கள்? மாயா பதில் கூறவில்லை. சிரிப்புதான் பதிலோ என்னும்படி நகை காட்டினாள். மிஸ் மாயா, நாம் பேட்டிக்கு போயிருந்தோம் அல்லவா, பாரத் எக்ஸ்போர்ட். அந்த ஆஃபீஸில் எனக்கு வேலை கிடைச்சிது, அக்கௌண்டன்ஸ் ஆஃபீஸராக. கிட்டத்தட்ட 1000 ரூபாய் சம்பளம், நிறைய பொறுப்புகள் என்று பெருமிதமாக ஆனால் அலுப்படைபவள் போல சொன்னாள் சரளா. உங்களுக்கு பரவாயில்லை மிஸ் மாயா, சின்ன குழந்தைகளோடு அவர்களின் மழலைகளோடு வாழ்க்கை உற்சாகமாக இருக்குமே. விரக்தியாக சிரித்தாள் மாயா. பேச்சை திசை திருப்பி, ஒரு நாள் என் வீட்டுக்கோ அல்லது எங்களது நர்சரி பள்ளிக்கோ வாருங்களேன் என்றாள். ஓஎஸ். விலாசத்தை கேட்டறிந்து விடை பெற்று பஸ்ஸிலிருந்து கீழிறங்கிய போதுதான் மாயா அதிர்ந்து குலுங்கும்படியான அந்த விபத்து சற்றும் எதிர்பாராத விதமாக நிகழ்ந்தது. படிக்கட்டில் ஒரு கால் வைத்து மறு காலை பூமியை நோக்கி நீட்டி சரளா இறங்குவதற்குள் பஸ் நகர தட்டு தடுமாறி அவள் தரையில் விழுந்தாள். சாலையோரம் எதற்கோ பதித்திருந்து வெளியில் உயரமாக நீட்டிக்கொண்டிருந்த பாறாங்கல்லில் சரியாக அவள் தலை மோதி ரத்தம் வேகமாக பீறிடத் தொடங்கியது. ஓவென்ற கத்தலுடன் பஸ்ஸை நிறுத்தி பாய்ந்தோடி வந்த மாயா சரளாவின் தலையை தாங்கி மடியில் வைத்து கொள்ள நொடியில் கூட்டம் சூழ்ந்து என்னது என்னது என்று கேள்வி கேட்க ஆரம்பித்தது.
பாரத் எக்ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தின் நேர்முக பேட்டிக்கு அழைக்கப்பட்டு வந்திருந்தவர்கள் இரண்டே பேர். விண்ணப்பங்கள், புகைப்படங்கள் யாவும் பரிசீலிக்கப்பட்டு இறுதித் தேர்வில் சரளாவும் மாயாவும் அழைக்கப்பட்டிருந்தனர். 900 ரூபாய்க்கு மேல் எடுத்த எடுப்பிலேயே சம்பளம் கிடைக்கக்கூடிய நல்ல வேலை எப்படியும் கிடைத்துவிடும் என்கிற நம்பிக்கை இருவர் மனதிலும் இருப்பினும் கவலையும் கூடவே இருந்தது. இருப்பதோ ஒரே ஒரு பதவி, யாருக்கு கிடைக்கும்? நிர்வாகத்துக்கே குழப்பமாக இருந்தது. படிப்பில் இருவருமே ஏறக்குறைய சமமான மதிப்பெண்கள் பெற்றிருந்தனர். தோற்றம், அழகு, கேட்ட கேள்விக்கு எல்லாம் பதிலளித்த விதம் எல்லாவற்றிலும் கிட்டத்தட்ட சமமாக இருந்த இருவரில் யாரை வேலைக்கு நியமிக்கலாம்? ஒரு வாரத்தில் முடிவினை தபால் மூலமாக தெரிவிப்பதாக சொல்லி அனுப்பினார்கள். சரளாவும் மாயாவும் அன்றைக்கு அறிமுகம் ஆனவர்கள்தாம். ஒருவரை ஒருவர் பெஸ்ட் ஆஃப் லக் என்று வாழ்த்தியபடி பிரிந்தனர். மறுதினம் அஞ்சலில் பாரத் எக்ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தின் மேனேஜிங் டைரக்டருக்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதம் தலைவலியை இன்னும் அதிகமாக்கி விட்டதென்றே கூறலாம். மதிப்புக்குரிய ஐயா, இன்று நேர்முகத் தேர்வுக்கு வந்திருந்த மாயா எழுதுகிறேன். வேலை செய்து சம்பாதித்துதான் ஆக வேண்டும் என்கிற நிர்பந்தம் எதுவும் இல்லாத குடும்பத்தை சேர்ந்தவள் நான். ஏதோ படித்துவிட்டு வீட்டில் சும்மா பொழுது போக்க வேண்டாமே என்று உங்கள் கம்பெனி விளம்பரத்தை பார்த்ததும் விண்ணப்பம் போட்டு வைத்தேன். ஒரு கால் எனக்கு நீங்கள் வேலை கொடுத்தாலும் கூட விரைவில் நடைபெறவிருக்கும் எனது திருமணத்துக்கு பின் நான் வேலையை ராஜினாமா செய்ய விரும்புகிறேன். என்னோடு இன்று பேட்டிக்கு வந்திருந்த சரளா பாவம் ஏழை பெண். மூத்தவளான அவளது கையை நம்பித்தான் அவளது பெரிய குடும்பம் இருப்பதாக தெரிகிறது. அந்த ஏழை பெண்ணுக்கு தங்கள் அலுவலகத்தில் பதவி அளித்தீர்களானால் மகிழ்வேன். இப்படிக்கு மாயா. MD குழம்பினார். மாயாவுக்கு பதவி தரப்பட்டால் திருமணத்துக்கு பின் அவள் ராஜினாமா செய்து விடலாம். இன்னொரு இன்டர்வியூ நடத்த வேண்டும். அந்த பதவிக்கு தகுந்தபடி தோற்றம், அறிவு எல்லாம் உள்ள பெண்ணாக தேட வேண்டும். கடிதப்படி அந்த ஏழை பெண் சரளாவுக்கே வேலை தந்து விடலாமா? இந்த கடிதம் கூறுவது உண்மையாக இருக்குமா? பல குழப்பங்கள். ஒரு வாரம் சென்றது. சரளாவுக்கு பணி நியமன உத்தரவு அனுப்பப்பட்டது. மேலே மின்விசிறி சுழல்வது மங்கலாக தெரிந்தது. நான் எங்கே இருக்கிறேன்? சரளா முணங்கி புரண்டாள். வெள்ளை உடை நர்ஸ் ஒருத்தி சரளாவின் அருகில் வேகமாக வந்தாள். தலை அசைக்காதீங்க, தையல் போட்டிருக்கு, பலமான ஹெட் இன்ஜுரி என்று கூறியபடி மணிக்கட்டில் நாடி துடிப்பை பார்த்தாள். தெர்மாமீட்டரை வாயில் செருகினாள். டாக்டர் வந்தார். பரிசோதித்துவிட்டு கூறினார், அபாய நிலைமை தாண்டியாகிவிட்டது. நிறைய ரத்தம் சேதமாகியிருப்பதால் உடம்பு பலவீனமாக இருக்கும். அவ்வளவுதான், ஓய்வெடுத்து புஷ்டியான ஆகாரம் சாப்பிட்டால் சரியாகிவிடும் என்றார். சரளா சாதாரண நிலைக்கு சில தினங்களிலேயே திரும்பினாள். மண்டையில் போடப்பட்ட தையலை பிரித்தார்கள். இரண்டொரு தினங்களில் டிஸ்சார்ஜ் செய்வதாக டாக்டர் கூறிவிட்டார். ஒரு மாலை பொழுது. ஹலோ, எப்படி இருக்கீங்க மிஸ் சரளா?
இனிமையான குரல். நிமிர்ந்து பார்த்தாள் மாயா. நெஞ்சில் ஒரு பந்து உருண்டையாய் அடைத்து கொண்டது. அருகில் வந்த மாயாவின் கைகளை பற்றி கண்களை ஒற்றிக்கொண்டு அழத் தொடங்கினாள் சரளா. மாயா, நீங்க என்னை கொண்டு வந்து அட்மிட் செய்தீங்க. அவசரத்துக்கு உங்க ரத்தத்தையும் கொடுத்து உதவினீங்க. என் ஆஃபீஸுக்கு ஃபோன் செய்து விட்டு விலாசம் கண்டுபிடித்து விவரம் தெரிவித்து, அப்பப்பா நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன் என்றால் நீங்க தான் இதற்கு காரணம். நீங்க ரொம்ப உயர்ந்தவர் miss Maya. Calm down miss Sarala. உணர்ச்சி வசப்பட்டு ஏதேதோ சொல்றீங்க. ஆபத்து சமயத்தில் யாராக இருந்தாலும் செய்கிற சாதாரண கடமைகளைத்தான் நான் செய்தேன். அவற்றை பெருசுப்படுத்துறது தப்பு. பெருசுப்படுத்துறேனா? இல்லை மாயா, நான் உள்ளதை தான் சொல்றேன். நீங்க என் உயிரையே மீட்டு கொடுத்துருக்கீங்க. ஆனா நான் உங்களுக்கு என்ன செய்தேன் தெரியுமா? பச்சை துரோகம். இப்போது நான் பார்க்கும் உத்தியோகம் இருக்கே, அது நியாயமாக நீங்க பார்க்க வேண்டியது. நாம் இருவரும் இன்டர்வியூவுக்கு போய்விட்டு வந்தோமே, அன்று பிற்பகல் நீங்கள் எழுதிய மாதிரி நான் ஒரு கடிதம் எழுதி பாரத் எக்ஸ்போர்ட்ஸ் எம்டிக்கு அனுப்பினேன். அந்த கடிதத்தில் மாயா நிதானமாக குறுக்கிட்டு சொன்னாள். நான் பணக்கார பெண், திருமணமானதும் வேலையை ராஜினாமா செய்துவிட இருக்கிறேன். ஏழை பெண் சரளாவுக்கு அந்த வேலையை கொடுத்தால் அவளின் பெரிய குடும்பத்துக்கு பெரு உதவியாக இருக்கும். இந்த மாதிரி சரளாவாகிய நீங்கள் மாயா என்ற நான் எழுதுவது போல் கடிதம் எழுதினீர்கள். அதன்படி உங்களுக்கு வேலை கிடைத்தது. சரிதானே? தூக்கி வாரி போட்டது சரளாவுக்கு. அது அது உங்களுக்கு எப்படி எப்படி தெரிந்தது என்று கேட்கிறீர்களா? சொல்கிறேன். இன்டர்வியூ நடந்த 4வது தினம் என்னை நேரில் வர சொல்லி ஒரு கடிதம் அந்த கம்பெனியிலிருந்து வரவே நான் சென்றேன். உங்கள் கடிதத்தை என்னிடம் கொடுத்து நான் எழுதியதுதானா என்று கேட்டார்கள். படித்த பொழுது உங்கள் யுக்தியான கருத்து புரிய வந்தது. அதை நான் எழுதவில்லை என்று கூறியிருந்தால் எனக்கு அந்த வேலை கிட்டியிருக்கலாம். ஆனால் யோசித்தேன், குடும்ப கஷ்டம் எனக்கு பழக்கமானதுதான். உங்களுக்கு என்ன கஷ்டமோ பாவம், வேலை கிடைப்பதற்காக இந்த மாதிரி ஒரு முறையை கையாண்டிருக்கிறீர்கள் என்று நினைத்து கொண்டேன். அந்த கடிதத்தை நான் தான் எழுதியதாகவும் வேலையை உங்களுக்கே தருமாறு சிபாரிசு செய்துவிட்டு திரும்பினேன். பேச வாய் வராமல் கண்களில் நீர் பெருகி வழிய அமர்ந்திருந்தாள் சரளா. திடுமென ஆவேசம் வந்தவள் போன்று பேசினாள். என் சதி செயல்கள் தெரிந்த பிறகுமா காட்டி கொடுக்காமல் எனக்கே வேலை கிடைக்க செய்துவிட்டு திரும்பினீர்கள்? பஸ்ஸில் சில்லறை கொடுத்து உதவினீர்கள். மண்டை உடைக்கப்பட்டு கிடந்தவளை தூக்கி வந்து சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்தீர்கள். ரத்தம் கொடுத்து காப்பாற்றினீர்கள். மாயா, உங்கள் முன்னே நிற்கவே அருகதையற்ற புழுதி நான். எனக்கு மன்னிப்பே கிடையாது. இப்போதே எங்கள் எம்டியிடம் உண்மை சொல்லப் போகிறேன். காலில் விழுந்தாவது அந்த வேலையை உங்களுக்கு வாங்கி தந்தால்தான் என் பாவங்களுக்கு நிவர்த்தி கிட்டும் புலம்பினாள் சரளா. மாயா எழுந்தாள். மிஸ் சரளா, பாவங்களுக்கான பரிகாரமும் நான் செய்த உதவிகளும் பரஸ்பரம் ஒரு பண்டமாற்று வியாபாரமாகி போவதை நான் விரும்பவில்லை. Let God bless you. மெல்ல நடந்து அறையினின்றி வெளியேறும் மாயாவை ஒரு சிலை போல் அமர்ந்து வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள் சரளா.
இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. துரோகங்கள் எல்லா இடத்துலையும் நடக்க தான் செய்கிறது. ஆனாலும் அந்த பெண் அந்த துரோகத்தை மறந்து அவங்களுக்கே உதவி செய்கிறது பெரிய விஷயந்தான். மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.